Praise the Lord. கர்த்தர் நல்லவர். நமக்கு ஒரு ஆசிரியர் நமக்காக இந்த பூமியில நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். நம்மை வழி நடத்துவதற்கு, நம்மளை போதிப்பதற்கு, நம்மளை கண்டித்து உணர்த்துவதற்கு. அதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து அவர் சொல்லும் பொழுது யோவான் 16வது அதிகாரத்துல 13வது வசனம் சொல்லுகிறது, சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். இன்னைக்கு பாருங்க, இந்த உலகத்துல நம்மை நடத்துவதற்கு நம்மளுடைய பெற்றோர்களை, தாய் தகப்பனை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, நாம் இந்த உலகத்தினுடைய ஞானத்தின்படி நாம் நன்றாக நாம் பேசுவதற்கு, பழகுவதற்காக, படிப்பதற்காக நமக்கு நல்ல ஒரு ஆமென் ஆசிரியர்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதே போலதாங்க, அதை காட்டிலும் நாம் நம்மளை சகல சத்தியத்திற்குள்ளாக, அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்மை நடத்தும்படிக்காக, ஆமேன், இந்த உலகத்திற்குள்ள இல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆமேன், ஒரு தனிப்பட்ட ஒரு ஆமேன், ஒரு தனித்து நாம் ஜீவிக்கக்கூடிய ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவரோடு நடக்கும்படிக்காக, இந்த உலகத்தின் பாவத்தை விட்டு பரிசுத்தத்தை நாம் நாடும்படிக்காக, இந்த உலகத்தில் உள்ளவைகள் அல்ல, ஆமேன், நாம் ஆமேன் உன்னதத்தில் உள்ளவைகளை நாம் தேடும்படிக்காக, ஆமேன், நாம் ஆமேன் பெற்றோருக்கும் பெரியவருக்கும் கீழ்ப்படிந்து நடக்கும்படிக்காக நமக்கு ஒரு ஆமேன் துணையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த சத்திய ஆவியானவர் தான் நம்மளை இந்த உலகத்தில் சரியான பாதையிலே சத்தியத்திற்குள்ளாக நம்மளை நடத்த முடியும் என்பதை நீங்கள் மறந்து போகாதீர்கள். அந்த ஆவியானவரை குறித்து தான் இயேசு சொல்லுகிறார். ஆமென். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு தெரிவிப்பார். அப்ப இந்த ஆவியானவருடைய வழிநடத்துதல், ஆமென், சரியான ஆமென், நம்மளுடைய வாழ்க்கையில இந்த சரியான ஆசிரியராய் அவர் நமக்கு இருக்கிறார். நம்மளை டீச் பண்ணி ஒவ்வொரு நாளும் போதித்து நடத்துகிறவராய் இருக்கிறார். அதான் வேதம் சொல்கிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று இந்த ஆவியானவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, இந்த ஆவியானவர் நம்மளை நடத்தும் பொழுதுதான் நாம் அந்த உன்னதத்திற்கு நேராக, ஆமென், ஆமென், இந்த உலகம் அல்ல, ஆமென், நாம் அந்த உன்னதத்திற்கு நேராக அந்த பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இந்த உலகத்தில் நாம் இயேசுவை வெளிப்படுத்த முடியும். நாம் தனித்து ஜீவிக்க முடியும். அவரை போல வாழ முடியும். பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். வேர்பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ முடியுங்க. அப்ப இந்த சகல சத்தியத்திற்குள்ளும் இந்த வேத வசனத்தின்படி நம்மளை நடத்ததான் இந்த ஆவியானவர் நமக்குள்ளாக அவர் இருக்கிறார். இந்த ஆவியானவரை இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். பெற்றுக்கொண்டிருப்பீர்களானால் இவரோடு நீங்கள் ஐக்கியம் கொள்ள வேண்டும். இவருடைய ஆலோசனை கேட்டு